வாங்க வாங்க, எல்லாரும் உள்ள வாங்க.
வாங்க வாங்க, எல்லாரும் உள்ள வாங்க.
ஆஹா, சின்ன பொண்ணே பாசனியே வாசல் வரைக்கும் வருது. நல்ல வகை வகையான கறி மீன் பிரியாணி எல்லாம் ஆக்கி வச்சிருக்க போல.
ஆமா, புதுசா கல்யாணம் ஆன மாப்பிள்ளை பொண்ணுக்கு கறி விருந்து ஏற்பாடு பண்ணிருக்கோம்ல. அப்போ காடை கௌதாரி ஓடுறது பறக்கிறது தாவுறதுன்னு எல்லாத்தையும் இலையில அள்ளி போடணும்ல. அதுக்கு பேர் தானே கறி விருந்து.
கரெக்ட் கரெக்ட், மெட்டு மெட்டு.
சிஸ்டர், இருந்தாலும் எங்களால உங்களுக்கு ரொம்ப தான் செலவுன்னு நினைக்கிறேன். எதுக்கு எங்களால உங்களுக்கு இந்த வீண் சிரமம்?
இது என் பெஸ்ட் ஃப்ரெண்டுக்காண்டி நான் வச்சிருக்கிற விருந்து. வீண் சிரமம்லாம் கிடையாது. நீங்க வீட்டுக்குள்ள முதல்ல வாங்க.
யார் அது? பாக்குறதுக்கு அச்சஸ்ல அவள மாதிரியே கிடக்கு. அப்படியே அவளுக்கு மாறு வேஷம் போட்ட மாதிரியே மறு உருவம் ஒண்ணு நிக்குது.
செட்டி, அதுதான் அந்த புள்ளையோட அம்மா, ஒரிஜினல் அம்மா.
ஓஹோ, இதான் நான் ஒரிஜினல் அம்மா. அதான் அவள மாதிரியே கிடக்காக. இப்பதான் புரியுது இவன் ஏன் கத்திரிக்காய்க்கு கை கால் முளைச்ச மாதிரி கிடக்கான்னு. அவங்க அம்மாவும் அப்படி தானே கிடக்கா, அதனால தான் இவளும் இப்படி கிடக்கா போல.
இப்ப இது உங்ககிட்ட யார்ட்டாச்சும் கேட்டாங்களா? அவங்க காதுல விழுந்தா என்ன நினைப்பாங்க? கம்முனு இருடி.
அடடா அடடா, மீன் குழம்பு, சிக்கன் சிட்டி பை, கறி குழம்பு, சிக்கன் பிரியாணி, மீன் வறுவல். அட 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 அடா, சின்ன பொண்ணே கலக்கலான கறி விருந்து தான் போலயே. இது அத்தனையும் நீ ஒரு ஆளே சமைச்ச?
ஆமா, நான் ஒரே ஆளுக்கே உங்களுக்காண்டி பார்த்து பார்த்து சமைச்சிருக்கேன்.
இந்த பச்சை கிளி கிட்ட சொல்லியிருந்தா நான் உனக்கு ஹெல்ப் பண்ணிருப்பேன்ல.
<laughs> பரவாயில்ல பச்சைக்கிளி, என் மாமனாரும் கொஞ்சம் மசாலா அரைச்சு கொடுக்கறது, குழம்பெல்லாம் கொஞ்சம் கூட்டி விட்டு கீழே இறக்கி விடுறது, சாதம் வடிக்கிறதுன்னு அவரும் சில பல ஹெல்ப் பண்ணாரு. அதனாலதான் சட்டு சட்டுன்னு வேலையை முடிச்சிட்டேன்.
அட பரவாயில்லையே, மாமியார் ஹெல்ப் பண்ணாங்கன்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். ஆனா மொத தடவையா என் மாமனார் உதவி பண்ணாருன்னு சொன்னதே உன் வாயில தம்ம கேக்குறேன். இப்ப இதை யார் இவகிட்ட கேட்டதா? அம்மாடி, எல்லா வேலையும் நீ ஒருத்தியே ஓடி ஓடி செஞ்சிருக்கியே, ஏன் உன் மாமியார் உதவி பண்ண மாட்டாங்களோ?
உதவிதானே, என் மாமியாரும் நல்லா பண்ணுவாங்க. ஆனா ஊருக்கு, எனக்கு இல்ல. நீங்க வந்து உக்காருங்க.
கொழுப்பு பாத்தீங்களா இவளுக்கு?
என்ன பாத்தீங்களா? நீ ஒரு நாள் ஆச்சு அந்த பொண்ணுக்கு உதவி பண்ணிருப்பியா? பண்ணா தானே அவ உன்னை பத்தி சொல்லுவா. ஒரு நாள் அவளுக்கு உதவி பண்ணது கிடையாது. அப்படி அப்படி அவ உன்னைய பத்தி சொல்லுவா? அவ உண்மையை தானே சொல்லுவா.
அதானே, நீங்க அவளுக்கு தானே சப்போர்ட் பண்ணுவீங்க.
சரி சரி, உன் வெட்டி வீராப்பெல்லாம் வீட்டுக்கு உள்ள இருக்கட்டும். வீட்டுக்கு வந்தவங்க கிட்ட காட்டாத. வந்தவங்களுக்கு வவுறாத சாப்பாடு போட்டு நல்லபடியா விருந்து சாப்பாடு போட்டு கவனிக்கிற வழியை பாரு. ஒவ்வொன்னா எடுத்து இலையில வையி.
என்னது, நான் எடுத்து இலையில வைக்கணுமா?
அதானே வாங்கிட்ட போய் சொன்ன பாரு, நீ ஒரு நாளும் ஒரு உதவியும் பண்ண மாட்டேன்னு எனக்கு தெரியும். ஓரமா போய் நில்லு, நான் ஆச்சு எடுத்து இலையில போடுதேன். அம்மாடி மருமகளே, நீ இலைய போட்டு சாப்பாடு வையி, நான் ஒவ்வொரு சைடிச்சும் நான் கொண்டாந்து வைக்கிறேன்.
ஆ சரிங்க அங்கிள்.
கேம்ஸ் கேம்ஸ்
என்ன சரோஜா?
என்ன ரொம்ப தான் ஒட்டி உராசி உக்காந்துட்டு இருக்கீங்க?
என்னது, நீ என்ன சொல்ற?
ம், உங்களை காதலிச்ச பச்சை கிளி பக்கத்துலயே நல்லா பொட்டி உரசி உட்காந்துட்டு இருக்கீங்க. என் பக்கத்துல உட்கார வேண்டியதானே? எதுக்கு நீங்க அவள பக்கத்துல போய் உட்காந்துருக்கீங்க?
என்ன சரோஜா, நான் உன் பக்கத்துல தானே உட்காந்துருக்கேன்.
ஆனா அந்த பக்கம் அவ பக்கத்துல எல்லாம் உட்காந்துருக்கீங்க. ஒண்ணு என்னைய அந்த பக்கத்துல உட்கார வச்சுட்டு நீங்க இந்த பக்கமா வந்து உட்காந்துருக்கணும். இல்லாட்டி அவளை அந்த பக்கமா லாஸ்ட்ல அமுச்சு விட்டுருக்கணும். அம்மா பக்கத்துல அவளை அமுச்சு விட்டுருக்கலாம்ல. அதை விட்டுவிட்டு என்னமோ நீங்களும் அவளும் புதுசா கல்யாணம் ஆன மாதிரி அவ பக்கத்துல போய் உட்காந்துக்கிட்டு ஜோடியா போட்டோக்கு போஸ் கொடுக்குற மாதிரி பல்ல ஈன்னு இழுச்சிட்டு இருக்கீங்க.
ஏன் சரோஜா இப்படி கோவப்படுற? சரி, நீ இந்த பக்கம் வா, நான் அந்த பக்கம் வரேன்.
நல்ல கறியா அள்ளி போடு சின்ன பொண்ணு, கூச்செல்லாம் பட மாட்டேன் நானே. நீ நல்லா கொட்டு வாடி, நான் அப்பதான் சாப்பிடுவேன்.
ஆ ஆ, சரி சரி வைக்கிறேன்.
ஒண்ணு தேவையில்லை. வீட்டுல இருக்க எல்லாரும் நம்மளத்த வேடிக்கை பார்த்துட்டு இருக்காங்க. இப்ப கடைசி நேரத்துல இடம் மாதிரி உட்காந்தா யானே கேள்வி கேட்பாங்க. உக்காருங்க, உக்காந்து தொலைங்க. ஆனா அவ பக்கத்துல ஒட்டி உராசாதீங்க. கொஞ்சம் என் பக்கமா தள்ளி வந்து உக்காருங்க.
சரி
சரின்னு சொரின்னு சொல்லாம கொஞ்சம் சிரிங்க. எல்லாரும் நம்மள தான் பாக்குறாங்க. மூஞ்சி உம்முன்னு வச்சுக்கிட்டு வந்தா அப்புறம் என்ன பிரச்சனைன்னு கேட்பாங்க. அதனால கொஞ்சம் சிரிச்சாப்புல உக்காருங்க.
சிஸ்டர், இவ்வளவு சாப்பாட்டியும் என் வாழ்நாளையே ஒரே இலையில பார்த்ததே கிடையாது. இன்னைக்குதான் முதல் தெரிய இவ்வளவு சாப்பாடையும் என் ஒரே இலையில பாக்குறேன்.
என்னங்க ஜான்சி இப்படி சொல்லிவிட்டீங்க? விருந்து சாப்பாடுனா சும்மாவா? நான் அந்த அளவுக்கு சின்ன பொண்ணுக்கு வேண்டியவன். அதனாலக்கே எனக்காண்டி இவ்வளவு செஞ்சிருக்கா. இல்ல சின்ன பொண்ணு?
ஆமா ஆமா, சாப்பிடு சாப்பிடு.
ஆமா சிஸ்டர், ப்ரோ எங்க? நீங்க மட்டும் தான் இருக்கீங்க?
ஓ அவரா? அவர் உள்ளத்தே ரெடி ஆயிட்டு இருக்காரு. புது வருஷம் பிறந்திருக்குல, புருஷ பொண்டாட்டி ஜோடியா கோயிலுக்கு போலான்னு சொன்னாரு. அதனால உள்ள ரெடி ஆயிட்டு இருக்காரு. இன்னும் கொஞ்ச நேரத்துல வந்துருவாரு. நீங்க சாப்பிடுங்க.
ஓ அப்படிங்களா, சரி. அங்கிள் ஆண்டி நீங்களும் உட்காருங்க, எல்லாரும் சேர்ந்தாப்புல சாப்பிடுவோம். இல்ல இல்ல தம்பி, நீங்க சாப்பிடுங்க, நான் உங்க எல்லாருக்கும் சாப்பாடு எடுத்து வைக்கிறேன். பாவம் சின்ன பொண்ணு மட்டும் எவ்வளவு வேலை செய்யும், அதுவும் குனிஞ்சு நிமிந்து ஒவ்வொருத்தருக்கா சோறு போட்டுட்டு கிடக்கு. அதனால நானும் அவ கூட மாட கொஞ்சம் ஒத்தாச்சியா இருக்கேன். நீங்க எல்லாரும் சாப்பிட முடியுங்க, பிறகு நாங்க சாப்பிட்டுக்கிறோம்.
ஐயோ அங்கிள், அதுல ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்க உட்காருங்க, நானே சாப்பாடு போடுறேன். நீங்களும் சாப்பிட்டு முடிச்சிட்டீங்கன்னா கையோட எல்லாத்தையும் கையோட க்ளீன் பண்ணிடலாம்ல, கழுவி போட்டுடலாம். நீங்க உட்காருங்க அத்தே, நீங்களும் உட்காருங்க அத்தே.
ஆ
அதெல்லாம் அவகிட்ட சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை, தன்னால உட்காந்து சாப்பிட ஆரம்பிச்சிருவா.
சமத்தா உங்களுக்கு கொழுப்பு. உக்காருங்க வாயை மூடிக்கிட்டு.
எதை வேணுன்றதே கேட்டு கூச்சப்படாம சாப்பிடுங்க.
பரவாயில்லையம்மா, வீட்டுக்கு வந்திருக்கிறவங்களையும் நல்லபடியா கவனிச்சுக்கிற, உன் வீட்டுல இருக்கிற அத்தை மாமனாரையும் நல்லபடியா கவனிச்சுக்கிற. உண்மையில உனக்கு நல்ல மனசுட்டேன். இவளை பத்தி எனக்கு தெரியாதா? இந்த மாதிரி எல்லாம் பாராட்டு வாங்கணும் தான் இவ வேணும்ட்டே வந்தவங்க முன்னாடி என்னைய வீந்து வீந்து கவனிக்கிறா. இல்லாட்டி வெறும் தட்டை தான் எடுத்து வந்து வைப்பா.
சொல்றதுல உண்மைதாம்மா. என் மருமகளுக்கு தங்கமான மனசு. யார் வந்தாலும் தங்க தட்டுல வச்சு தாங்க தாங்க தாங்குவா பாத்துக்க. அந்த அளவுக்கு தங்கமான மனசு.
போதும் போதும், உங்க தங்க மருமகளை பத்தி கண்ணாம்புறான்னு பேசுறதா போதும், முதல்ல சாப்பிடுங்க.
என்ன டீ, நமக்கு வீட்டுக்கு வந்திருக்க மருமகளை பத்தி நாம தான் வந்தவங்ககிட்ட நல்ல விதமா சொல்லணும். அப்பத்தே நம்ம வீட்டுல இருக்கிறவங்களை பத்தி அவங்க நல்லபடியா நினைப்பாங்க.
ஆணியே புடுங்க வேண்டாம், முதல்ல சாப்பிடுங்க.
சிஸ்டர் சும்மா சொல்லக்கூடாது, சாப்பாடு ஒன்றும் சூப்பரா இருக்கு. எல்லா டிஷ்ஷுமே எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு பாத்துக்கிட்டேன். இவ்வளவு சூப்பரான சாப்பாடு இது வரைக்கும் நான் எங்கேயுமே சாப்பிட்டதில்லை. எங்க அம்மா கூட சுமாராக சமைப்பாங்க, ஆனா நீங்க சூப்பரா சமைச்சிருக்கீங்க.
அப்படியே ப்ரோ சொல்றீங்க?
ஹோட்டல் கடை வைக்கிறதுக்கு எல்லா தகுதியும் உங்ககிட்ட இருக்கு. இப்பதான் புரியுது நீங்க எப்படி ஒரு ஹோட்டல் கடைக்கு ஓனரா இருக்கீங்கன்னு.
ஏன் ப்ரோ அப்படி சொல்றீங்க?
ஆமா சிஸ்டர், ஹோட்டல் கடை வச்சிருக்கவங்களா ஒரு நாள் கூட நிம்மதியாவே இருக்க மாட்டாங்க. ஒரு நிமிஷம் கூட உட்காராம ஓயாம வேலை செய்வாங்கன்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். ஆனா அது இப்பதான் பாக்குறேன். ஒரே நாள்ல இவ்வளவு சாப்பாடு நீங்க ஒரு நாள்ல செஞ்சு முடிச்சிருக்கீங்கல்ல, அது எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு.
என்ன பண்றது ப்ரோ, வேலை செஞ்சே பழகி போச்சு. நான் என்னமோ எங்க வீட்டுல இருக்கும்போது பெருசா வேலை செய்யல. ஆனா என் கல்யாணம் ஆகி மாமியார் வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் எப்படி மாங்கு மாங்குன்னு வேலை செய்தேன்.
ஏன்டி அந்த அளவுக்கு நான் என்ன உன்னை கொடுமைப்படுத்துறேன் என்ன என்ன?
சித்தே, நான் ஒன்றும் அப்படி இல்லை சொல்லவே இல்லையே.
மாமியார் வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் ஏன் மாங்கு மாங்குன்னு வேலை செய்யணும்னு சொன்னா என்ன அர்த்தம்? மத்தவங்க என்னை பத்தி தப்பா நினைக்கணும் தானே நீ இப்படி எல்லாம் சொல்லியிருக்க? மத்தவங்க முன்னாடி நீ நல்லவளா இருக்கணும், நான் கெட்டவளா இருக்கணும், அதுதானே உன் எண்ணம். அதுக்காண்டி தான் நீ இப்படி தான் சொல்லிட்டு இருக்க.
தே, நான் ஒன்றும் அப்படி இல்லைன்னு சொல்லவே இல்லை. வீட்டுல வேலையும் செய்யணும், கடை வேலையும் செய்யணும்ல, அதை தான் சொன்னேன்.
எட்டி நீ அத்தை இப்ப வாயை கொடுத்து வம்ப மாட்டிக்கிற. வீட்டுக்கு வந்தவங்க முன்னாடி நீ இப்படி வாயாடினா அவங்க உன்னைய பத்தி தான் தப்பா நினைப்பாங்க. வச்சாம வாயை முடிக்கிட்டு சாப்பிடு.
இருட்டி இவங்க எல்லாம் போகட்டும், அப்படி இருக்கும் உனக்கு கச்சேரி வச்சுக்கிறேன் உன்னைய. எம்மா அழுவாதிக்கம்மா, அண்ணி உங்களை அடிச்சு அனுப்பினாங்கன்னு சொன்னது சத்தியமா என்னால இன்ன வரைக்கும் நம்பவே முடியல. அடி அப்ப நான் என்ன போய் சொல்லுது நடி, உண்மை என்ன சொல்லுறேன். அவங்க ஆத்தக்காரி ஊர்ல இருந்து வந்த உடனே அவன் முன்னாடியே என்ன அடிச்சு விட்டா பத்திக்க, வெளியே போனே விரட்டி விட்டுட்டா. எனக்கு எங்க போறதுன்னே வழி தெரியலடி. ஏமா அப்படி இல்லைன்னு சொல்லுறீங்க? உங்க மகனா உசுரோட தான் கிடைக்கும், உங்க முன்னாடி தான் இருக்கேன், என் வீட்டுக்கு வர வேண்டித்தானே? அதை தாண்டி நேரம் உன் வீட்டுக்கு வந்திருக்கேன்.
ஆமா, இந்த அம்மா கையை காலை வச்சுக்கிட்டு சும்மா இருந்துக்கணும். இது கண்டுபிடி ஏதாவது பேசியிருக்கோம், அதனாலதான் அந்த அம்மா கை நீட்டி அடிச்சிருக்கோம்.
நீ செஞ்சதுதாம்மா கரெக்டு. இதுக்கு மேலே அந்த வீட்டுல இருந்தா உனக்கு தான் மரியாதை இல்லாம இருந்திருக்கும். நீ பாட்டுக்கு கிளம்பி வந்த பத்தியா, இதுதான் சரி. என்ன ஆனாலும் சரி, நீ அந்த வீட்டுக்கு போகவே போகாத. நான் அண்ணனை போன போட்டு ஏசுற இரு. வேணாம்டி வேணாம், நான் அவளுக்கு வேணாம்னு நினைச்சிருந்தா விரட்டி பிடிச்சாது ஏமா வீட்டை விட்டு போறீங்க போகாதீங்கன்னு சொல்லியிருப்பான். ஆனா அவன் வேணும்ட்டே நான் வீட்டை விட்டு போகணும்னு வேடிக்கை பார்த்துட்டு இருந்தான் பாத்திக்க. என்னை வந்து என்னன்னு கூட கேட்கல. நான் எப்படா அந்த வீட்டை விட்டு வெளியே வருவனே அவன் பொண்டாட்டி வேண்டிக்கிட்டே இருப்பா போல இருக்கு. அதே இப்ப வேணும்னு நிறைவேறிச்சு. இனிமேட்டுக்கு என்ன, அவங்க அப்பா அம்மா அண்ணன் தம்பின்னு அத்தனை பேரையும் வீட்டுக்கு கூட்டிட்டு வந்து கும்மான போட்டுட்டு கிடப்பா. அதுதான் அவளுக்கு வேணும். நான் அங்க இருந்தா அதுல நடக்காதுல்ல, அதனால தான் என்னைய அடிச்சு வீட்டை விட்டு விரட்டி விட்டுட்டா. என்ன ஆனாலும் சரி, இனி மட்டும் நான் அந்த வீட்டு பக்கம் கூட போக மாட்டேன். நான் செத்தா கூட அவன் எனக்கு கொல்லி போட வரக்கூடாதுடி, ஞாபகம் வச்சுக்க. விடுமா, நான் அவங்கெல்லாம் வாய் வயிறுமா இருக்காங்களேன்னு அமைதியா இருக்கேன். இல்லாட்டி என் வாயில ஏதாச்சும் வந்துடும். வயசான காலத்துல இப்படி அவங்கள அடிச்சு விரட்டி இருப்பாங்க. மாமியார அம்மா மாதிரிலாம் பாத்துக்கணும், அந்த அறிவு கூட அவங்களுக்கு இல்ல பாரு.
ராதா, இப்ப என்னம்மா சொன்ன? மறுபடியும் கொஞ்சம் சொல்லு.
ஏன்
மறுபடியும் சொல்லு.
ஒவ்வொரு மருமகளும் தன் மாமியாரை அம்மா மாதிரி நடத்தணும்னு சொன்னேன்.
ஆமா ஆமா, அந்த வார்த்தைய உனக்கு தான் அப்படியே பொருந்தும், நல்லா பொருத்தமா இருக்கு. நீ சொல்லு சொல்லு, அடுத்ததா சொல்லு. எங்க அம்மாவை அநியாயமா அடிச்சு வீட்டை விட்டு விரட்டி விட்டுட்டு அம்மா மாதிரி நடத்தணுமா மாமியார? அதை இவ சொல்றா இன்னொருத்தங்களுக்கு. சே
நீ ஏம்மா அழுவுற? இனிமேட்டாது நீ சந்தோஷமா இருமா. கண்ணை தொடைமா முதல்ல. அந்த வீட்ல இருந்து உனக்கு விடுதலை கிடைச்சிருக்கு. இனிமேட்டு நீ என்னைக்கும் சிரிச்சுக்கிட்டே தான் கிடக்கணும். நீ சந்தோஷமா இருமா. சரிட்டி, வயசான காலத்துல உங்களை அடிச்சு அனுப்பினதுக்கு கண்டிப்பா இதுக்கு அவங்க பதில் சொல்லியே அனுப்பிடுவோம். நீ கவலைப்படாதம்மா, உன் மவன் நான் இருக்கேன். நீ உள்ள போய் நல்லா படுத்து உறங்கி ரெஸ்ட் எடு. அவங்கள நான் பாத்துக்கிறேன். சரிட்டியே தங்கம், என் பேத்தி எங்க இருக்கா? உள்ளத்த ரூம்ல படுத்து தூங்கிட்டு இருக்கா. நீயும் பக்கத்துல போய் படுத்துக்குமா போ. சரிட்டி, என் அண்ணிய அமைதியான பொண்ணுன்னு நினைச்சேன். ஆனா அவங்க இப்படி அடிச்சு அனுப்புவாங்கன்னு நினைச்சு கூட பார்க்கல. எப்படிப்பட்ட எண்ணம் வர அவங்களுக்கு?
ராதா, நாமளே எவ்வளவோ கஷ்டத்துல கிடக்கோம், இதுல உங்க அம்மா வேற ஊர்ல இருந்து இங்கே கிளம்பி வந்திருக்காங்க.
ஏன் இப்ப அவங்க வந்ததுல உங்களுக்கு என்ன பிரச்சனையா?
ச்சே, உங்க அம்மா வந்ததுல எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்ல, இருந்தாலும் வீட்டுல கொஞ்சம் நிலைமை சரியில்லையே, அதனால சொன்னேன்.
எனக்கே கை காலை வலிக்குதேன்னு கஷ்டப்பட்டுட்டு கிடந்தேன். நல்ல வேலை எங்க அம்மா ஊர்ல இருந்து கிளம்பி வந்துட்டாங்க. இனிமேட்டு வீட்டுல இருக்கிற வேலையெல்லாம் அவங்க செய்வாங்க, நான் ஃபுல் ரெஸ்ட்ல இருப்பேன். இருந்தாலும் என் அண்ணிய சும்மா விடக்கூடாது. அவங்களுக்கு ஏதாச்சும் ஒரு பெருசா ஆப்பு வைக்கணும். எப்படி எங்க அம்மாவை அடிச்சு அனுப்பலாம்? அவங்க இருக்கட்டும், அவங்களுக்கு பின்னாடி பாத்துக்கிறேன்.
இந்த வீட்டுல இருக்கிற முக்காவாசி வேலை நான் தான் செய்யறேன். என்னமோ இவ செய்யற மாதிரி பில்டப் கொடுத்துட்டு போறா. பொண்ணுங்களுக்கு அவங்க அம்மானா ஒரு மாதிரி, மாமியார்னா வேற மாதிரி. என் அம்மாவை அடிச்சு விரட்டி விட்டு இப்போ மாமியாரெல்லாம் அம்மா மாதிரி நடத்தணுமா, அதை இவ சொல்றா. என்னமோ இவ யோகியமான மாதிரி. பாக்குறேன் எத்தனை நாளைக்கு இந்த அம்மா பொண்ணு பாசம் இந்த வீட்டுல நிலைக்குதுன்னு பாக்குறேன்.